ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சிறுகீரை பருப்பு போட்டு எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கீரை எடுத்திருக்கேன். கீரை நல்லா வாஷ் பண்ணிக்கணும், ஏன்னா கீரையில் மண் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கணும். இதோடு சேர்த்து வெங்காயம், பூண்டு, மிளகாய், தக்காளி போட்டுக்கணும். அதோட புளி, ஜீரகம், மஞ்சத்தூள் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கணும். குக்கரில் பருப்பு போட்டு நெக்ஸ்ட்டு கீரை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு அந்த கீரை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஏன்னா பத்தாமல் போயிடுச்சுன்னா பற்றிரும், அடி பற்றிரும். ஸோ வந்து அந்த இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ரெண்டையும் சேர்த்து வேக வைக்கிறனால ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா விசில் எட்டு விசில் வந்துருச்சு எனக்கு. ஸோ எட்டு விசில் விட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சம் மேலால் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை வடித்து வச்சுருவோம். அப்புறமேட்டுக்கா கடையும் கடைஞ்சி தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். அதை நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து தாளிப்பு. தாளிப்பு வந்து வரமிளகாய், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை போட்டு தாளிக்கணும். நெக்ஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா மிளகாய், அப்புறம் வெங்காயம், அப்புறம் அதோடு சேர்த்து பெருங்காயம் போட்டுக்கணும். நல்லா வன வெங்காயத்தை வதக்கிக்கணும். ஏன்னா ஒரு கொதியோடு ஆஃப் பண்ணிடுவோம் பருப்பு கீரையை. ஸோ அதனால் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கணும். இப்போ பருப்பு கீரை வந்து போட்டாச்சு. இப்போ மிச்சம் வச்சுருப்போம்ல தண்ணி, அந்த தண்ணியும் இதோடு சேர்த்து ஊற்றிடலாம். அப்புறம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம பருப்பு கீரை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டில் சாப்பாடு போட்டு பருப்பு கீரை போட்டு அதுக்கு சைடிஷாக மாம்பழம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கீரை கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். Tata, bye bye.